எக்கோ எக்கோ வா செல்லத்தாயி. எக்கோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்க்கோ. மணி மவளுக்கு இன்னைக்கு காலையில தான் கல்யாணம் முடிஞ்சு நைட் எல்லாரும் வீடு பார்க்க போறோன்ட்டு கிளம்பிட்டு இருக்கோம். நீங்க வரீங்களா? ஆ சரிடி போவோம். யாரெல்லாம் வராங்க? நம்ம கேங் எல்லாரும் வராளுங்கக்கோ. இருங்க, எல்லாரும் இப்போ உங்க வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன், இப்போ வந்துருவாளுங்க. இந்த வந்துட்டாளுவல்ல மூணு வரும். ஏடி சீக்கிரம் வாங்கடி. என்ன சின்ன பொண்ணு மூஞ்சில இப்பவே சந்தோஷம் களை கட்டுதே, என்னாச்சு?
எக்கோ நைட்டு வீடு வேற பார்க்க போறோம். அங்க என்னெல்லாம் சமைச்சு வச்சிருக்காங்களோ, இப்பவே எனக்கு நாக்கெல்லாம் ஊறுதுக்கோ.
ஏடி அப்ப நீ வீடு பார்க்க வரலையா? நானும் சரி மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்குன்னு பார்க்க போலான்னு பார்த்தா நீ என்ன சாப்பிட்றதுலே குறியா இருக்க. நீங்க வேறக்கோ, அவளே எங்க கல்யாண வீடு வரோம் எங்க சாப்பிடலான்னு காத்துட்டு இருக்கா, வேற அவ சும்மா விடுவாளா? செல்லத்தாய்க்கோ எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு, நம்ம எதுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போறோம்? அட பைத்தியக்காரி, நம்ம என்ன அவன் வீட்டையா பார்க்க போறோம்? அவன் வீடு எப்படி இருந்தா என்ன, அடுப்பாங்கிற எப்படி இருந்தா என்ன, நம்ம அங்க போற சோத்தை தாண்டி திங்க போறோம். நல்லா பிரியாணி கறி குழம்புன்னு ஏதாவது வச்சு போடுவாங்க, வாய்க்கு ருசியா தின்னுட்டு வரதை விட்டு விட்டு வீட்டை பார்க்க போறேன் கக்கூசை பார்க்க போறேன்ட்டு வேலையை பாருடி.
என்ன செல்லத்தாய்க்கா நம்ம மனசுல உள்ளதை அப்படியே சொல்றாவ. ஆமாக்கோ கரெக்டா சொன்னீங்க. நம்ம அங்க போறோம், மொத பந்தியிலே உட்காந்து நல்லா மூக்கு பிடிக்க திங்குறோம் சரியா?
சரிடி நம்ம போகலாம். ஏ பிள்ளைகளா நான் சொல்றதை கேளுங்க. அங்கே பெய்ய போன உடனே பந்தியில இடத்த போடுங்க சரியா? நம்ம அவ்வளோ வரைக்கும் கரெக்டாக துண்டு கிண்டு ஏதாவது கொண்டு போய் கரெக்டாக இடத்த போடுங்க. அங்கே வேற கூட்டம் எவ்வளோ வரும் தெரியல, நம்ம மொத பந்தியிலே உட்காந்துடணும் சரியா?
ஆ சரிங்கக்கோ, துண்டை போட்டு இடம் பிடிக்கிறதுலாம் நான் கில்லாடி, அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன்.
என்ன மாலதி, உன் மாமியார் உனக்கு முன்னாடி கிளம்பியிருப்பாள, அவ வரலையா? ஆமாக்கோ கிளம்பிட்டாவளா இல்லையான்னு தெரியல, எப்படியாச்சும் கலட்டி விட்டுட்டு வரணும். நான் கலட்டி விட்டுட்டு வந்துடுறேன் சரியா? சரிடி.
செல்லத்தாய்க்கோ உங்க பொண்ணு சுவானியை கூட்டு வந்துருங்க சரியா? அவ பிரியாணினா ரொம்ப ஆசைப்படுவா.
ஆமாடி அவளையும் கூட்டு வர வேண்டியதுதான், சும்மா வீட்டில் தானே கிடக்க, அங்கே வந்தால் வாய்க்கு ருசியாக சாப்பிடவாச்சும் செய்வா. எக்கோ பிரியாணி எப்படி நிறையா தான் செஞ்சிருப்பாங்க, வாளிகிலி ஏதாவது தூக்கிட்டு போகணுமா?
வள்ளி சொல்றது கரெக்டு தான்க்கோ, எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏதாச்சும் ஒரு வாளி இல்ல ஒரு ரெண்டு மூணு கவராச்சும் எடுத்து வச்சுப்போமா?
அட பாவிங்களா, இதுக்கு தாண்டி உங்க கூடலாம் சவகாசம் வைக்க கூடாதுங்கிறது. திங்கிறதோட நிறுத்தி போண்டு வாளியெல்லாம் தூக்கிட்டு போனா என்ன நினைப்பாங்க அங்க இருக்கிறவியே.
சரி சரி கோவப்படாதியக்கோ, அப்போ வேண்டாம்.
சரிக்கோ அப்ப நம்ம சாப்பிட்டுட்டு மட்டும் வருவோம். என் பையன் இருந்தா கூட்டிட்டு வரேன், அவனும் சாப்பிடுவான்ல. சரிடி எல்லாரும் கரெக்டாக ஏழு மணிக்கு கிளம்பி வந்துருங்க, வண்டி வந்துரும்னு சொன்னாங்க சரியாடி? ஆ சரிக்கோ.
ஆ சரிக்கோ,
எப்பா என்ன நெருக்கமா இருக்கு, ஒரு பெரிய வேனை தான் பிடிச்சா என்னையா? ஆமாக்கோ ஏதோ அடைச்சு போட்டு கூட்டு போன மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, உங்க மூஞ்ச பார்த்து கூட பேச முடியல, கழுத்தை கூட திரும்ப முடியல, அந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கு.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்க. அங்க பிரியாணி நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு, நீங்க என்னடானா இடம் இல்லை நெருக்கமா இருக்குன்ட்டு.
எம்மோ ஏமா இப்படி பண்றா? நான் வீட்லயா இருந்திருப்பீங்க பாரு, எவ்வளோ கூட்டமா இருக்கு பாரு, என்னால நஞ்சு போயிருவேன் போல. அழகா என் பாட்டுக்கு டிவியை பார்த்துட்டு ஃபோனை நோண்டிட்டு வீட்டில் கிடந்திருக்கலாம். சும்மா இருக்கவள பிரியாணி பிரியாணின்னு கூட்டு வந்துட்டா, இங்கே நிற்க கூட முடியல. கொஞ்சம் பொறுத்துக்கு மோவளே, இந்த பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
யாரும் வீடு பார்க்க போன மாதிரி தெரியல, அவளும் திங்கிறதுக்கு தான் அவளும் கிளம்பி வந்திருக்கு போல.
எப்பா டிரைவர் தம்பி, என்ன எவ்வளோ நேரம் ஆகும் மாப்பிள்ளை வீட்டுக்கு போவே?
இந்த பக்கத்துல வந்துட்டோம் பாட்டி, இப்போ போயிடலாம்.
ஐயா இந்த அண்ணன் இந்த அக்காவை பார்த்து பாட்டின்னு சொல்றான்.
ஏல என்ன பார்த்தா உனக்கு பாட்டி மாதிரியா இருக்கு. இனிமே பாட்டி கிட்டின்னு சொன்னா வாயை உடச்சு விடுவேன். ஒழுங்கா அக்கான்னு கூடு, இல்லைன்னா தங்கச்சின்னு கூடு.
எப்பயும் ஐம்பது வயசு இருக்கும், இந்த கிழவியனா அக்கான்னு கூடணுமா? எல்லாம் என் நேரம். சரி பாட்டி, நான் என்னமோ உங்களை அக்கானே கூப்பிடுறேன். திரும்பவும் இவன் பாட்டின்லாம் சொல்றான். செல்லத்தாயக்காட்டே இவன் தர்மடி வாங்க போறான். டிரைவர் தம்பி பார்த்து நடந்துக்க. எக்கோ மாப்பிள்ளை வீடு வந்துட்டுக்கோ, எல்லாரும் வண்டி ஓட்டி இறங்குங்க.
சரி வாங்க எல்லாரும், வீடு எப்படி இருக்குன்னு பாப்போம், வாங்க வாங்க. எப்பப்பா மாப்பிள்ளை வீடு எவ்வளோ அழகா இருக்கு. முன்னாடி டெக்கரேஷன்லாம் பண்ணி சும்மா தடபுடலா வெளுத்துட்டாங்களே. ஆமாக்கோ, அதான்க்கா நானும் பார்த்துட்டு இருக்கேன், இவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்களே. ஒருவேளை ஒரு ஒரு கோடி ரூபா செலவாயிருக்குமோ? நானும் அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். அட போங்கடி, சொல்ற அளவுக்கு அங்கே என்ன பண்ணி வச்சிருக்காங்க? நாலு துணியை வச்சு நாலு இடத்துல கெட்டி பூவை வச்சு போட்டு வச்சிருக்காங்க. பத்தாயிரம் ரூபா கூட செலவாயிருக்காது. இதுக்கே நீங்க வாயை பொளந்துட்டு இருக்கீங்க. நான்லாம் இதை விட எத்தனை பெரிய பெரிய கல்யாணம்லாம் பார்த்துருக்கேன் தெரியுமா? அவ்வளோ கிராண்டா இருக்கும். இதெல்லாம் சும்மா சப்பை. வாங்க உள்ள போகலாம், சும்மா வெளியே நின்று வெத்து கதை பேசிட்டு இருக்கிறது.
எக்கோ நீங்க எல்லாரும் உள்ள போங்க, நான் பந்தி வைக்கிறவளா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, பந்தி கிந்தி வச்சாங்கன்னா இடம் பிடிச்சு போடு, நாங்கள் வந்து உட்காந்துடுறோம். மொத பந்தியிலே சாப்பிட்ருவோம்.
ஆ சரிக்கோ. சோனி பூமாரி நீங்க ரெண்டு பேரும் என் கூட வாங்க. பந்தி வைக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துருவோம். அப்படியே வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்னு கணக்கு பண்ணிட்டு வரலாம். வாங்க சீக்கிரம்.
இந்த சின்ன பொண்ணுக்கு வேற வேலையே இல்லை, சும்மா இருக்க நம்மளையும் அங்கே கூட்டு போயிட்டு சை ஒரே பிரியாணி பிரியாணின்னு தான் அப்பத்துலேருந்து அலைஞ்சிட்டு இருக்கா. இந்த சின்ன பொண்ணுக்கு அறிவே இல்லை. அங்கே பையனுங்கெல்லாம் அனுப்பானுங்க, நம்ம போனால் என்ன நினைப்பானுங்க. சை இவ வேற நம்மளை கூப்பிடுறாளே.
என்ன ரெண்டு பேரும் மச மசம் நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க மூணு வாரம் போய் பார்த்துட்டு வருவோம்.
சரி சின்ன பொண்ணு, இந்த வரேன். ஆ வரேன் சின்ன பொண்ணு.
ஐயா இது என்ன பந்தி வைக்கிற இடம் இப்படி காலியா இருக்கு? பிரியாணி மிஸ் ஆயிருமோ? டேய் தம்பிங்களா, எப்படா பந்தி வைப்பாங்க? என்ன கொஞ்ச நேரத்துல வச்சிருவாக்கோ.
ரொம்ப பசிக்குதோ உங்களுக்கெல்லாம்? அசிங்கமா இருக்குடி இந்த சின்ன பொண்ணு அக்காவால. இந்த பையனுங்கெல்லாம் நம்மளை ஒரு மாதிரி பார்த்து சிரிக்கிறானுங்க. எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு சோனி. எனக்கும் தான் பூ மாதிரி. நம்ம பேசாம போயிருவோம். இவங்க கூட வந்து அந்த பையனுங்கெல்லாம் நம்மளை பார்த்து ரொம்ப சிரிப்பானுங்க. ஏதோ சாப்பாடுக்கு அலையிற மாதிரியே எனக்கு தோணுதுடி. இந்த சின்ன பொண்ணு அக்கா கூட இனிமே சேரவே கூடாது.
சோனி பூமாரி வாங்க நம்ம போகலாம், எல்லாரையும் போய் கூட்டிட்டு வரலாம் வாங்க.
ம் ம் போகலாம் போகலாம்.
சில்லத்தாயக்கோ உங்களை கூப்பிட்டு வரதுக்குள்ள ஒரு பந்தியே முடிய போகுது பாருங்க. அதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டானுங்க பாவி பயிலுங்க.
ஆமாம் சின்ன பொண்ணு வருவா, பந்தி பொறுமையாக வைப்பேன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. போடி.
நல்லா mutton biryani, chicken piece, bread halwa அது இது நல்லா திங்குறானுங்க. பார்க்கவே நம்ம எப்படா சாப்பிடணும் அப்படின்னு தோணுது.
சரி வாடி, நம்ம கொஞ்சம் கழிச்சு வந்து பார்ப்போம்.
செல்லத்தாயக்கோ கொஞ்சம் கழிச்செல்லாம் வந்தால் இடம் கிடைக்காது, வாங்க அப்படியே பின்னாடி போய் நிற்போம். அவனுங்க தின்னுட்டு எழுமுனா தான் நம்ம சாப்பிடலாம்.
சரி வாங்க போகலாம், பின்னாடியாவது நிற்போம். இவங்க எப்போ சாப்பிட்டு எழுந்திருப்பாங்கன்னு தெரியலையே, எவ்வளோ நேரம் இப்படியே நின்றுட்டு இருக்க.
பிரியாணி வேணும்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். நெல்லு.
ஏடி சாப்பிட்டு முடிக்க போறானுங்கடி, வாங்க எல்லாரும் உட்காரலாம். பிரியாணி சரியான டேஸ்ட்டு, நல்லா இருந்துச்சு. நான்லாம் நல்லா தின்னேன். ஆமாக்கோ நல்லா இருந்து. அந்த பிரெட் அல்வாலாம் எப்படி தான் செஞ்சானுங்கன்னே தெரியல, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்து. சோனி நீ சாப்பிட்டியா? நானும் நல்லா சாப்பிட்டேன் பார்த்துக்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்துல்ல.
ஆமா பூமாரி, நல்லா இருந்து. சரி எல்லாரும் வந்துட்டீங்களா? வேன்ல ஏறுவோமா? சீக்கிரம் வீடு போய் சேருவோம், இப்பவே பத்தாயிட்டு. ஆ சரிக்கோ, வாங்க போலாம். எம்மா சின்ன பொண்ணு இன்னும் வரலம்மா. அப்படியா? அவ எங்க போனா? இங்க எங்கேயா சுத்திட்டு இருப்பாளோ? இல்ல, நான் அந்த அக்காவை பார்த்தேன், அவிய பந்தி விட்டே எழுந்து வரல. பிரியாணி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அஞ்சாவது ரவுண்டோ ஆறாவது ரவுண்டோ தின்னுட்டு இருந்தாவ, இன்னும் வரல போல. சீ, இந்த சின்ன பொண்ணுக்கு வேற வேலையே இல்லை, இன்னும் பந்தி விட்டு எழுந்து வரலையா? யாரா பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஏ சோனி, நீ போய் சின்ன பொண்ணை கூட்டுவாயேன். எம்மா போம்மா, நான் போய் கூப்பிடல, அங்க நிறைய பசங்களாம் இருப்பாங்க, என்ன பார்த்தா சிரிப்பாங்க.
கோ நான் வந்துட்டேன் கோ, லேட் ஆயிட்டோ.
நீ விட்டா பந்தியிலே இருப்ப போல. மணி பத்தாயிட்டு, வா சீக்கிரம் வீடு போய் சேரலாம்.
ஐயா சாரிக்கோ, பிரியாணி கொஞ்சம் நல்லா இருந்து அதான் ஒவ்வொரு ரவுண்டா வாங்கி தின்னுட்டு இருந்தேன். அவனுங்க அந்த சிக்கன் பீஸை ஒன்று எக்ஸ்ட்ரா தான் வைப்பானுங்கன்னு பார்த்தா வைக்க மாட்டேங்கானுங்க. அவனுங்கிட்ட திட்டி சண்டை போட்டு வாங்குறதுக்குள்ள எனக்கு ஒரு வழி ஆயிட்டு.
என்ன சின்ன பொண்ணுக்கோ நல்லா சாப்பிட்டியல்ல? சரி வாங்க.
ஆமாம் ஜோனி, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. எங்க வீட்டுக்கு போய் நல்லா தூங்கிட வேண்டியதுதான்.
<laughs>